அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பொருந்தாத கூட்டணி என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், வல்லக்கோட்டை முருகன் கோவில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொள்ள தனக்கு அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சேகர் பாபு உறுதியளித்ததாக கூறினார். ஒரு சில அதிகாரிகள் செய்யும் தவறுகளால் தான் அரசுக்கு களங்கம் ஏற்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். அதிமுக ஆட்சி காலத்தில் கொலைகள் ஏதும் நடக்கவில்லையா என கேள்வி எழுப்பிய செல்வ பெருந்தகை, அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தாத கூட்டணி என்று விமர்சித்தார்.
இது பொருந்தா கூட்டணி, இப்பொழுதும் இல்லை எப்பொழுதும் இல்லைன்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு கூட்டணி வைக்கிறாங்களே, இதை எப்படி அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்குவாங்க? அண்ணாமலை அம்மையார் ஜெயலலிதாவை திட்டாத திட்டே கிடையாது, போடாத பழியே கிடையாது. அவர் குற்றவாளி, நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர், அபராதம் கட்டியவரெல்லாம் வசப்படினார். இது வரைக்கும் ஒரு வருத்தம் தெரிவிச்சாரா? மன்னிப்பு கேட்டாரா? எப்படி கூட்டணி வச்சீங்க?